எல்லாருக்கும் வணக்கம். சாரி, த்ரோட்டு கொஞ்சம் விடிவி கணேஷ் மாதிரி ஆயிடுச்சு ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக. அதுக்கு ஃபஸ்ட் எல்லோரும் மன்னிக்கணும். ஆஹ் எல்லாரும் எல்லாருக்கும் thanks சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து சக்தி ப்ரோ அவருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். லாஸ்ட் படமும் பண்ணார். அண்டு இந்த படமும் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தார், நல்லா பெருசாக பண்ணலாம் அப்படின்ட்டு. அண்ட் தானியா, thank you ஒரு போலீஸ் நான் நடித்ததுக்கு. அண்ட் சரஸ் பண்ண கேரக்டர் வந்து ஹம், யாருமே ஒத்துக்கல. ஸோ பாலாஜி என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தாருன்னு தெரியல, அங்கே நடிச்சிட்டாங்க. அண்ட் இப்போ தான் ஷரீஃப் பற்றி எனக்கு தெரியும், டைரக்டர் ஷரீஃப் பற்றி. அவர் யார்கிட்டயும் ஒர்க் பண்ணலன்ட்டு. நான் என்கிட்ட கதை சொல்லும்போது ஏதோ சொன்னீங்களே, ப்ரொஃபைல் ஏதோ சொன்னார், ஏதோ சொன்னார். பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஆப்வியஸ்லி ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து நிறைய பேர் பெரிய இடங்கள்ல இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இடம் ஷரீஃப் பிடிப்பார். இங்கே உதய் அவருக்கு எனக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி டெய்லி இன்னைக்கு காலைல கூட சண்டை போச்சு. And Madhu sir, welcome to Tamil cinema. இது நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அவ்வளோ கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி. படம் ஓடும், ஜாலியாக அடுத்த படம் எடுங்க. சக்தி சாரே வந்து பண்ணுவார். அடுத்து வேற விட்டுட்டா மன்னிச்சிருங்க எல்லாரும். சாரி, எல்லாருமே வந்து அவங்கவுங்க ட்ரீம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆம், எனக்கு வந்து மெயினாக வந்து மது சார் அவரோட ட்ரீம் இது, இந்த படம் வந்து பெருசாக ஓடணும் அப்படின்ட்டு. ஆம், அவர் அதான் ஃபஸ்ட் இந்த டைட்டில், ப்ரொடக்ஷன் டைட்டில்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியானார். ரெண்டாவது வந்து எங்கள் கேமராமேன் பாலாஜி, ஆஹ், அவங்களோட ஒய்ஃபோட மிகப்பெரிய ட்ரீம் பாலாஜி பேர் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ட்டு. பட் அவங்க இல்லை, இந்த படம் ஷூட் பண்ணும்போது இறந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த படம் ரிவ்யூ நீங்கள் டெஃபினட்டாக நல்லா எழுதணும். Thank you. என்னது சொன்னீங்க?
சரி, இருபத்தஞ்சாவது படம் ஏதாவது ஸ்பெஷலா எப்படி?
அது எனக்கே தெரியல. ஷரீஃப் தான் சொன்னார் இருபத்தஞ்சி படம் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. ஆம், அதுக்கப்புறம் சரி அப்படி கணக்கு போட்டு பார்த்தா எல்லாது ஒரு ஒன் டே போனது, டூ டே போனது எல்லாம் சேர்த்து போட்டு டுவெண்ட்டி ஃபைவ்ன்ட்டாரு. சரி ஓகே, நல்லா இருக்கே. Twenty fifth film, thirty six films பண்ணியிருக்கேன் நான். படமாக பண்ணது டுவெண்ட்டி ஃபைவ்.
ஓகே, டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் வந்துட்டு உங்கள் எல்லாரும் முன்னாடி வந்து நின்று ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த படம் வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஒரு ஒரு- ஒரு நல்ல ரிவ்யூஸ் டெஃபினட்டாக கொடுப்பீங்க. ஏன்னா ஒரு புதுமையான ஒரு ஒரு லைன் இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு அஹ், இவங்க சொன்ன மாதிரி வரல. அஹ், கேட்டோடனே ஒரு ஒரு புதுசாக இருந்துச்சு. அஹ், கதையாக வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அம், ஜரீஃப் சொன்னப்பே தோணுச்சு எனக்கு, ஏன் இப்போ நம்ம சீரியஸ் எதுக்கு, நம்ம ஆஸ் யூஷுவல் காமெடியாக பண்ணலாமேன்ட்டு. இல்லை, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆம், சொன்னார். ரெண்டு மூணு பெரிய டைரக்டர் பேர்லாம் சொன்னார். நான் அவங்ககிட்ட இருந்து வரேன்ட்டு. ஓ, பயங்கரமாக இருக்குன்னு பார்த்தா இப்போ தான் தெரியுது இவர் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து வராங்க. So thank you. So உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே எனக்கு இருக்குது. நீங்கள் டெஃபினட்டாக இந்த படத்தை வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அண்டு தாசரதி ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணியிருக்காரு. ஆம், அண்ணன் அண்ணன் வந்து சூப்பராக எல்லாம் வருவாங்களா? ஓகே. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி and thank you, thank you. இங்க வாங்க. திரும்ப படத்தில் மூணு ஹீரோயின். ஆமாம், தானியா, சரஸ், நந்திதா. ஆமாம். எனக்கா? மூணு பேரும், ரெண்டு பேரும் க்ளோஸ் தான். ஏன்னா நந்திதா வரல, அதனால இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் தான். என்கிட்ட சரஸ் நம்பர் இல்லை, தானியா நம்பர் இருக்குது. ஸோ ஓகே. ஆமாம், அவங்க தரல. ஏன் ஏன் நான் ஏன் கேட்டேன்னு சொல்ல வரேன். நான் வந்து சரஸ் மேனன் யாருன்னா வந்து ராஜீவ் மேனன் சாரோட டாட்டர். ஸோ அவங்க அப்பாவோட பேசுறதுக்கு சில ஃபோட்டோகிராஃபி விஷயங்கள்லாம் வந்து தெரியணும். எப்படி ஸ்க்ரீனில் வந்து இந்த பேட் சைடு குட் சைடெலாம் வந்து கற்று கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நம்பர் கேட்டேன். மற்ற நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க.
இங்கே வந்த எல்லா மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் நான் ஒரு புது ரோல் பண்ணேன், ஒரு போலீஸ் ரோல். ஃபுல் ரணம் டீமுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் நன்றி சொல்லணும். ஆஹ் நம்ம ப்ரொடியூசர் மது சார், நம்ம டிரெக்டர் ஷரீஃப் சார், நம்ம டிஓபி பாலாஜி சார், நம்ம executive producer Uday sir and எல்லாருக்கும், cast and crew, Vaibhav sir, Saraswathi, Nandita ma'am, Jeeva, எல்லாருக்கும் நன்றி அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் நீங்கள் எல்லாம் படம் பாருங்கள் அண்ட் என்ஜாய் பண்ணுங்கள்.
வணக்கம் ப்ரெஸ் டீம் அண்ட் ரணமோட காஸ்ட் அண்ட் க்ரூ. ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணும்போது வழக்கமாக ஆக்டர்ஸ் வந்து ஆடிஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய pro- நான் பண்ணது ப்ராஜெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் டிலே எல்லாம் ஆச்சு. அப்போது நான் ஒரு சீரீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தேன், ஒரு க்ரியேட்டிவ் ப்ரொடியூசராக. Mostly behind the scenes work, A D work அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போவே எனக்கு தெரியாமலே என்னோட ஆடிஷன் நடந்துட்டு இருந்துச்சு. Because அந்த ப்ராஜெக்ட்ல வந்து நம்ம சினிமாட்டோகிராஃபர் பாலாஜி அண்ட் நம்ம இபி உதயனா அங்கே அங்கே அந்த செட்டில் கூட வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ It was really interesting. இந்த படம் மட்டும் நான் வந்து அப் யாரும் அப்ரோச் பண்ணல, ஆடிஷன் பண்ணல. அவங்க தான் என்னை கூப்பிட்டுட்டு எனக்கு இந்த ரோல் கொடுத்தாங்க as as an assistant director. Easiest method acting வந்து எனக்கு, because நான் ஏற்கனவே ஒரு நாலு படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். சில நேரம் செட்டில் வந்து நான் வாக்கி டாக்கியே எடுத்துகிட்டு போவேன். அவங்க சொன்ன, இல்லை இல்லை மேம், அது செட் ப்ராப்பர்ட்டி, நீங்கள் வச்சுட்டு போங்க. ஸோ அந்த மாதிரி காமெடியெல்லாம் நடந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.